வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் அதே சுதுமலை அம்மன் கோயிலில் தான் நிற்கிறேன். இன்றைக்கு மஞ்சள் திருவிழா, மஞ்சள் திருவிழா அதாவது பன்னிரெண்டாம் திருவிழா, அதை முன்னிட்டு மஞ்சள் திருவிழா நடைபெறும். இன்றைக்கு பன்னிரெண்டாம் திருவிழா நடைபெறும். பன்னிரெண்டாம் திருவிழா இரவு திருவிழா, மஞ்சள் திருவிழா. இந்த நிகழ்ச்சியில் வந்து சுதுமலை ஶ்ரீ புவனேஸ்வரி அம்பாள் ஆலயத்தினுடைய மஞ்சள் திருவிழா பற்றிய சில காட்சிகளை பார்க்கலாம். மிகவும் வண்ணமயமான அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இங்கு பார்த்தா தெரியும். மின்சாரத்தினால் மின் மின்குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்ட மஞ்சத்தில் வந்து இன்றைக்கு புவனேஸ்வரி அம்பாள் வெளி வீதி உலா வரும் காட்சிகள் இடம்பெறும். அதோடு தொடர்ந்து கேரள மேளம், மா மானாட்டம், மயிலாட்டம் மற்றும் விசேட இசைக்குழுக்கள் வந்து நாதஸ்வர இசைக்குழுக்கள் வந்து இசை நிகழ்ச்சிகளை நடத்துவ நடத்தும் நிகழ்வுகளையும் காணலாம். தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சிக்குள் போகலாம், பாருங்கள். விசேடமாக இன்று விசேட வான வேடிக்கைகள் வான வேடிக்கைகள் இடம்பெறும். அந்த நிகழ்வுகளையும் பார்க்கலாம். யாழ்ப்பாணத்திலே, இலங்கையிலே இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே சுதுமலையிலே வந்து இந்த சுதுமலை புவனேஸ்வரி அம்பாள் ஆலயத்தினுடைய பன்னிரெண்டாம் திருவிழா மிகவும் பிரபல்யம். ஆரம்ப காலம் தொட்டு இன்று வரை இந்த பன்னிரெண்டாம் திருவிழா உபயம் வந்து மிகவும் சிறப்பாக நடைபெறும். அந்த காலத்தில் இருந்து இரவு இரவாக நிகழ்வுகள் நடைபெறும்.
இசை இசை நிகழ்வுகள், கிராமிய நிகழ்வுகள் என்று சொல்லி நடைபெறும். அதை விட வந்து வான வேடிக்கைகள் அந்த காலம் தொட்டு இன்று வரை விடாமல் நடத்தி வருகிறார். இந்த பன்னிரெண்டாம் திருவிழா மஞ்சத்திலே வந்து அம்பாள் வெளி வீதி வரும் வலம் வரும் காட்சியினை காணலாம், சேர்ந்து பார்க்கலாம். இப்பொழுது சாமி உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். வெளியில் வந்து மஞ்சம் ஏறி வீதி உலா வருவார். அவருடைய கருத்தாங்களை நாங்களும் பெற்றுள்ளோம்.
அழகாக காட்டு மல்லிகை சொரியப்படுகிறது. அம்மா, உனக்கு எத்தனையோ இடங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட காட்டு மல்லிகை அங்கே கோபுர வாசலினூடாக அன்னைக்கு சொரியப்படுகிறது. மலர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்குகின்ற தாமரை மலர் புண்டரீக மலரினாலே அங்கே அற்புதமாக சொரிகிற திருக்கோலத்தை பார்க்கிறோம். அழகாக அற்புதமாக தாய் அழகு திருமஞ்சத்திலே ஆடுகிற மாதரசி எழுந்தருளியிருக்கிறாள். தன்னுடைய இரண்டு மைந்தர்களுடன் கையடியார்களே, மஞ்சத்திலே மகராணி வரப்போகிறாள். எங்கள் பஞ்சமெல்லாம் தீர்த்தருவார் எங்கள் கல்யாண சுந்தரி. அடியவர்களே, அழகாக அற்புதமாக அங்கே சுதுமலை இன்றைய விழா தொண்டர்களும் அணிந்து அற்புதமாக திருத்தேவியை தங்கள் திருத்தோள்களிலே சுமந்து வர அன்னபூரணியாள் உலகாளும் தேவி நாயகியாள் சிங்கவாகினியாள் புவனமாளுகிற தேவி தாக சாந்தியை கூட இந்த ஆலய சூழலிலே அங்கே கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அன்னபூரணி என்றால் அவள் எல்லையில்லாத வரத்தை கொடுப்பவள். ஆஹா, அற்புதமான வானவதி பராபரை வந்தொருக்காள் வரந்தராயோ பர்வத வர்த்தினியே என்று வேண்ட அங்கே அவங்களுடைய ஆலயத்தினுடைய
பெருமை நிறைந்ததாக, உன்னதம் நிறைந்ததாக நடைபெற்ற வீதி இந்த வீதி.
அந்த தலை நகர்ந்து வரும் பூமி, இந்த மண்ணிலே கலியை நாங்கள் நிலைநிறுத்த வேண்டும் அல்லவா?
நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அடியவர்களே, அம்பிகையினுடைய அழகு மையம் இப்பொழுது ஆச்சாரியார்களுடைய சங்கீத
வழிபாடுகள் எல்லாம் அற்புதமான மஞ்சம் மின் குமல்களினாலே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. கோலத்திலே அன்னை இருக்கிறார். இன்றைக்கெல்லாம் அழகான அந்த வண்ண சேலையை பல அடியவர்கள் சேலை அன்னை அன்னை அணிந்திருக்கிறாள் என்று எத்தனை மனங்கள் மகிழ்ந்து கொள்ளுகிறது. இதெல்லாம் செண்டை மேளம் முழங்குகிறது. அங்கே கேரளா மண்ணில் முழங்கிய செண்டை செண்டை மேளம் பாடகைகள் நடுவிலே ஆடுகிறார்கள். என்ன அழகான திருக்கோலம், எத்தனை வடிவங்கள்
ஈழவள நாட்டில் வந்து கலையோடு தமிழும் சேர்ந்து நறுமணமாய் வீசும் இந்த ஈழ மண்ணிலே யாழ்பாடி பரிசு பெற்ற நாதர லயங்கள் ஒலிக்க சிவபெருமானுக்கு பிரியமானது இசைநாதம் ஒலி அமைந்தமாக இருக்கிறது. அங்கே அன்னை அவள் அற்புதமாக திருவருளை தருகிற அந்த கலசங்கள் ஐந்தும் அன்னையின் பெரும்புகளை பாட மஞ்சம் என்பது மாதரசி அமர்ந்து வருகிற அன்னையினுடைய மஞ்சம் அசையப் போகிறது, மாதரசி அசையப் போகிறார்.
மெது மெதுவாக மஞ்சம் அசைய தொடங்கி இருக்கிறது. ஈழத்திலே பக்தி கடலிலே நாங்கள் திளைத்திடுவோம். அங்கைய கனியாள் மெது மெதுவாக நீங்கள் பார்த்துக் கொள்ளுமாறு பன்னிரெண்டாம் நாள் விழா உபயதாரர்கள் இப்பொழுது இந்த நேரத்திலே வேண்டியிருக்கிறார்கள். இயற்கையினுடைய கூடிய அந்த மயில் அங்கே தோகை விரித்து ஆடுகிற
மண்ணும் போற்றுகின்ற வேதாந்த பரம்பொருள் திருமகன் எங்கள் அற்புத கணபதி நர்த்தன விநாயகமாக பேழை வைப்போன் உத்தமி புதல்வன் எங்கள் உலகாளும் விநாயக பெருமான் அங்கே அங்குசத்தையும் பாசத்தையும் கரத்திலே தாங்கிய நாயகனாக இந்த அற்புதமான வள்ளியம்மா கையிலே தாமரை மலரை தாங்கி இருக்கிறார். கையிலே தாங்கி இருக்கிறார். இந்த அழகாக அற்புதமாக வேலவன் தமிழுக்கு தலைவன் முருகர் மத்தியில் அந்த அழகன் எங்கள் உலகாளும் நாயகனாக தமிழுக்கு தலைவன் அங்கே மகுடம் சூடிய நாயகனாக நல்லூரிலே அலங்கார கந்தனாகவும் செல்வ சன்னதியிலே அன்னதான கந்தனாகவும் மாவட்ட புறத்திலே அபிஷேக கந்தனாகவும் நாயகனாகவும் வீற்றிருக்கின்ற கந்தன் திருச்செந்தூர் அந்த பெருமான் எங்கள் பழனியில் அந்த பெருமான் ஆறு.